Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சௌ சௌ பொரியல் தான். ரொம்பவே சுலபமான முறையில் செய்யலாம் வாங்க. பிகினர்ஸ் இருந்தீங்கன்னா கூட பாருங்கள் நம்ம வீடியோவை, கண்டிப்பாக ஈஸியாக செஞ்சு அசத்தலாம் இந்த சௌ சௌ பொரியல். இந்த சௌ சௌ பொரியல் ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு சௌ சௌவை பொடியை கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண சௌ சௌவை தண்ணியில் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. அது பிறகு வேக வச்சு அந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு தேங்காய் எண்ணெய், கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்து எடுத்துக்கலாம். அது பிறகு வேக வச்ச இந்த சௌ சௌவையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. தண்ணி வற்றுற அளவுக்கு. ஆல்ரெடி நம்ம வேக வச்சுருந்தா கொஞ்சம் தண்ணி அதில் இருக்கும், அதனால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக பெருங்காய பொடியும் மஞ்சள் பொடியும் போட்டு உப்பையும் சேர்த்து நல்லா கிளறுங்க. கிளறி விட்டுட்டு அது கூடவே தேங்காய் திருவல், அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு தேங்காய் திருவலை கொஞ்சம் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் திருவலை சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்டா அப்படி ஒரு அருமையாக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி சௌ சௌ பொரியல் செஞ்சுட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். பாய்.